சரி மோனிகா போமே. மோனிகா கிச்சனுக்கு ஓடிக்கொண்டு என்ன எது எது நீ போட்டிருக்க சட்டை மாதிரி கிடக்கு மோனிகா. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளுக்கு ஒரு டைமண்ட் ஒன்று வருது. இந்த டைமண்டும் இதோட தொடுக்கிற மாதிரி, இந்த இப்படியே தொடுக்கிற மாதிரி. அப்போ இதில் இது வந்து ஒரு முழு மாவு, இது வந்து ஒரு முழு மாவு. அப்போ இதில் வந்து நாலு மாவுள் அடங்கி இருக்குது. இந்த நாலு மாவுள் கிடைக்கையுமே வந்து இதில் வந்து தனியாக ஒரு கருப்பு நட்சத்திரம் வருது. இந்த கருப்பு நட்சத்திரத்தில் தான் வந்து நாலு மாவுள் வந்து வடிவாக இருக்கும்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைய நாள் தான் எனக்கு வந்து என்னன்னு சொல்கிறது, இப்போ கிட்டத்தட்ட வேலையே இல்லாமல் இருந்தேன் நான். இவ்வளோ நாள் இப்போ வேலையே இல்லை. இன்றைக்கு வந்து ஒரு கிழமையாக என்னை கேட்டுக்கொண்டிருந்தாங்க, ஒரு இன்ஜின் ஒன்று எடுத்து கொடுக்கணும், அதை நான் தான் போய் பார்க்க வேணுமென்றது. அதை போய் பார்த்து இன்றைக்கு தான் ஒரு பதினொரு மணி அளவில் வெளுக்கிட்டேன். எல்லா இடம் திரிஞ்சு பார்த்து ஒரு இன்ஜின் ஒன்று இன்றைக்கு தான் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரியே இருந்துச்சு. அப்போ பார்த்தேன், எடுத்து கொடுத்ததும் உண்மையிலேயே இன்ஜினை வந்து வாங்கினவங்களுக்கும் பெரிய ஒரு மனம், பெரிய அளவு சந்தோஷம். அப்போ எனக்கு உடனே வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா காசு கொண்டு வந்து இருந்துச்சுன்னா, என்னங்க சுமன் நீங்கள் இவ்வளோ நேரம் மெனக்கெட்டு நீங்கள் பத்தாயிரம் ரூபா காசு வைங்கன்னு சொல்லி. அப்போ நான் வந்து புரோக்கர் தொழில் நான் செய்கிறேன். ஆனால் வந்து என்னென்னு சொன்னால் என் அந்த நான் செய்கிற வேலை நிமித்தம் நல்ல இன்ஜினாக எடுத்து தருவான் என்ற ஒரு இதில் எனக்கு மனசுக்கு நல்ல திருப்தியாக இருந்துச்சு. அதை போய் எடுத்து கொடுத்துட்டு தான் இன்றைக்கு வந்து இப்போ ஒரு மூன்றரை முக்கால் அளவு தான் இங்கே வந்து நான் இங்கே வந்து மலை மலண்டு சாப்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ இதில் நிறைய பேர் கோல் பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு தெரியலை. நான் நின்ற இடங்கள் ஓடி திரிஞ்சபடியால் நான் உண்மைக்குமே போன ஆன்சர் பண்ணல. எவருமே அப்படி நினச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கோ, ஆன்சர் பண்ணிடலாம் போயிட்டுது. இடைக்குள்ள நிறைய பேர் மெசேஜும் போட்டிருக்கேன் நம்ம அதில். இப்போ தான் எல்லாத்தையும் வந்து இதில் பார்த்துருந்தேன். ஓகே, அப்படி கேட்க அங்கே வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்களா அது தெரியுமா? இப்போ சர்மி சொல்லிச்சுது, தான் போக இயலாது, நீ தான் கொண்டு போய் இருக்க அவங்களுக்கு டீயை கொண்டு கொடுத்துட்டு வாண்டு. டீன்ற அளவுக்கு இல்லை, பிளெயின் டீ தான். பிளெயின் டீ கடையில் எதுவும் போய்க்கலாம், பிஸ்கெட்டு மாய கொண்டு போகணும். அங்கேயும் என்ன வே மாதிரி என்ன கிட்டத்தில் வந்துட்டு வேலை என்ன திட்டத்தில் போய் கொண்டிருக்குன்றதை அதையும் பார்த்து கொண்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நான் குளிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு நிற்கிறேன். வந்து ஒரு கொஞ்சம் ஓய்வு எடுக்கையில் டக்குன்னு அங்கே போக வேண்டிய சூழ்நிலையாக கிடக்கு. டக்குன்னு அங்கே போயிட்டு மற்றது வந்து அப்பாவுக்கும் வந்து அப்பா ஏடிஎம் இருக்கா போக வேணும். என்ன கொஞ்சம் ஒரு சில அலுவல் கிடக்குது. அப்பாவோடையும் போய் அதில் சந்திக்கல் மட்டும் அப்பாவோடையும் நேரடியாக போய் சந்தித்து போட்டு முதல் முக்கியமாக இங்கே வேலை செய்கிறத நாங்கள் பார்க்க வேணும். என்ன மாதிரி போகுது, நான் நினைச்ச மாதிரியே எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்களான்னு சொல்லி போய் பார்க்கணும். இன்றைய போகையிலே அங்கால் பக்கம் அதனடியால் அதிலையும் போய் பார்த்து கொண்டு இந்த வேலை செய்கிற நிமித்தம் என்னால் உடம்பு வெளியில் போகலா சூழ்நிலையாக கிடக்குது. வேலை செய்கிறவங்களுக்கும் அவசரமான வேலையில் நிறைய கிடக்குது. எனக்கே நிறைய அவசரமான வேலைகள் கிடக்கு, ஒன்றும் செய்யலாத சூழ்நிலை இதை முடிக்கணுன்ற காரணத்தால் நிற்கிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ அப்படியே போய் அங்கே போய் பார்ப்போம் என்ன கட்டத்தில் வேலை போய் கொண்டிருக்கின்றோம். அங்கே போ.
பிளேண்டிங் கொண்டு வந்து கொண்டு வந்துட்டேன். வேலையில் தான் நிற்கிறேன், எல்லாரும் வேலை செஞ்சு இருக்கணும். வந்து பார்த்தேன், உண்மையாகவே நல்லா நீட்டாக தான் கிடக்கு. கொஞ்சம் முன்னுக்கு இந்த துண்டு இப்போ தான் வச்சிருக்கிறாங்க, நிறைய அதில் உழக்கக்கூடாதுன்றது. பாருங்க, வெள்ளை மாவுள் வெள்ளை மாவுள் நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் கூடி நினைக்கலாம். ஒரு வீடு கட்டைக்க நல்ல மாதிரி ஒரு மாவுளை வச்சு பார்த்தா தான் தெரியும் மண்டது மாதிரி. பார்த்தா உண்மையிலே பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் மண்டது மாதிரி தான் கிடக்குது. அப்போ உள்ளுக்குள்ளேயும் வந்து ஹோலும் வந்து ஒரு டிசைனாக தான் செய்யணுன்றது இருந்தது. அதே ஒரு நல்ல டிசைனாக செஞ்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கிறது வந்து போகும். திடீர்னு வந்து செஞ்சோன்னு இருக்க அவனுக்கு ஒரு நாள் இப்படி கொண்டு வந்துட்டுது. ஏன்னா இந்த மாவுள் வந்து என்னன்னு சொல்கிறது, வெயிட் கூட தானே. இப்போ தனியாக தான் நின்று உண்மைக்குமே வேலை செய்கிறேன். நான் நின்று கொழுப்பில் அடிச்சு கொடுக்குறேன். நான் ஆண்டைக்கு நாரி பிடிப்பேன்னு சொல்லி நானும் அவனும் தான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை செய்யலை. உண்மைக்குமே ரெண்டு நாள் வேலை செய்யலை. பிறகு இரவு வந்து வேலை செஞ்சோம். பகல் ஃபுல்லாக செய்யலை, வெயிலும் பக்கையும் தானே. ரெண்டு போட்டியில் வந்து ஏன்னா வேலை செய்கிறது வந்து உண்மையிலேயே கூட வேண்டாம். எங்களோட தங்கச்சி வீட்டையும் வந்து வேலை செய்கிறதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க. மற்றது இன்னும் ஒரு swiss இல் இருக்கிற அக்காண்ட வீட்டையும் வந்து வேலை செய்கிறதுக்கு மாவுள் எல்லாம் எடுத்துட்டான். அப்போ இதை வந்து தொட்டுட்டோம். இந்த வேலை நான் அண்டைய கூட அந்த அக்காவோட நான் கதைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவளுடைய எனக்கு கால் பண்ணியிருந்தா, இந்த மாதிரி தம்பி வேலை இன்னும் ஸ்டார்ட் பண்ணிடலோட. அப்போ நான் சொன்னதுக்கு இணங்கி அவன் விட்டு தந்திருந்தா. இப்போ மறுபடியும் எனக்கு கால் பண்ணியிருந்தா நான் ஆன்சர் பண்ணி கதைக்கல. உண்மையிலே எனக்கு டைம் இல்லாதபடியால். ஆனால் எங்களோட நிலைமையை பார்த்தா தெரியும். இதண்டு இல்லை அந்த காண்டில் இன்னும் வேறு வேறு வேலையை துவங்கி விட்டுட்டு தான் இருக்கிறோம். ஏனெண்டா செய்கிறது ஃபுல்லாக வந்து நான் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு காரணத்தால். அப்படி பாருங்க, இதுக்குள்ள இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நான் வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி போர்டர், இந்த போர்டர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்க மட்டும் தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் வெறும் சிம்பிளாக இருக்குது. ஆனால் இந்த மாவுல வந்து நாங்கள் ஒன்றும் துடைக்கல. பாருங்க, வேலை செஞ்சபடி அப்படியே இருக்குது. பேஸ்ட் ரோல் வச்சு சைட் கேட்டின் ஒன்றும் வச்சு முடிக்கல. நான் முடிச்சிருந்தவன்னு சொன்னால் நல்ல சும்மா கண்ணாடி மாதிரி தான் இருந்திருக்கு. மாவுளுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டோட அப்படி எல்லாத்தையும் செஞ்சிருந்தா. அது மட்டும் இல்லை, மாவுள் மாவுள் வைக்கிறதுல பாருங்க ஜாயிண்டோட எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் நான் வெளியே சொல்லியிருந்தேன், உங்கள் போய் பார்க்கல என்ன செய்கிறாங்கன்னா நான் வந்து பார்க்க தேவையில்லை. ஏன்னா இப்போ கோவு செய்கிறவங்க யாரும் எனக்கு ஃபுல் நம்பிக்கை. இப்போ வேறு யாரும் செய்கிறதா இருந்தால் நின்று செய்யணும் போகணும். எனக்கு உடைய வேலைக்காக நான் போயிருந்தேன். அப்போ அவன் வந்து செய்கிறேன்னு சொன்னால் எந்த வேலைன்னு இல்லை, ஆற்ற வேலையாக இருந்தாலும் தண்டை வேலையாக தான் உண்மையாக நினைச்சு செய்வான். விட்டுட்டு போகணும் முடிக்கணும் சீக்கிரம் ஒரு நாளுமே அப்படி நினைக்கிறது இல்லை. உண்மையிலேயே நின்று இப்போ இப்படி டிசைன் எல்லாம் வெட்டி தானே வெட்டி தானே தனியாக ரெண்டு கொழுப்புகள் அடிச்சு கிடிச்சு அன்றைக்கு செஞ்சு நானும் பாடுறது இடையில விட்டுட்டு போகிற சூழ்நிலை நின்றபடியால் தான் அவனுக்கும் அன்றைக்கு நேரம் இப்படி வந்து இப்படி கொண்டு போய் மருந்துகள் எடுத்துட்டு ரெண்டு நாள் இயலாமல் நின்று தான் பிறகுதான் இரவு வந்து வேலையை முடிச்சிருந்தோம் உண்மைக்குமே. அப்படி இல்லை. இனி பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி அங்கேருந்து பார்க்க உண்மையிலேயே வேற வேற லெவலில் இருக்கு. கட்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா என்னன்னு சொல்றது, கம்பெனி கட்டிங் தான். ஏன்னு சொன்னால் அந்த கட்டிங்கை பாருங்க, சில இடத்துல நான் பார்த்துருக்கேன், இதில் கட்டிங் சரியா இருக்கும், இங்கே ஒன்று விரிஞ்சிருக்கும், இல்லைன்னு சொன்னால் ஒடுங்கி இருக்கும் கட்டிங். அப்படியே நீங்கள் லைனில் நின்றோடும் கிடந்தோடும் பார்த்தாலும் கட்டிங் சும்மா நேர் நேர் நீர்மட்டத்துக்கு தான் இருக்கும். அப்படி தான் கட்டிங் இருக்குது. அப்படியே நல்ல ஒரு நீட்டாக கிடக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அங்கே மேசன் வேலையும் வந்து செஞ்சுருக்காங்க, குறை வேலையில் இருந்தது அதே செஞ்சுருக்காங்க. கிச்சன் மாவுல உங்களுக்கு நான் காட்டல, இப்போ கிச்சன் மாவுல முதல்ல காட்டணும் எப்படி இருக்குன்றதை. ஓகே, அது மட்டும் இல்லை, இந்த கொரடோரோ கொரடோருக்கும் வச்சாச்சு, மூணு கொரடோருக்கும் வச்சு குறை எல்லாம் குறையில தான் இருக்குது. எல்லாம் அப்படி இப்படியான குறையில தான் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது ஃபுல்லாக வச்சாச்சு இல்லை. ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பாருங்க, உண்மைக்குமே நல்லா இருக்குது. இந்த மாவளை நான் கிட்டது ரெண்டு தூர பார்க்க இந்த அமைப்பு தெரியும். ஆனால் இதுக்கு வந்து ஃபுல் ஃபுல்லாக வேலை முடியலை. வேலை முடிஞ்சால் தான் அப்படி இருக்கும் மாவு உள்ளது வைக்கிறது. இந்த சைடுக்கெல்லாம் நாங்கள் இன்னும் வச்சு கேட்டின் ஒன்றும் வச்சு செய்யலை. செஞ்சால் தான் இதுக்கு வந்து எப்படி இருக்குமான்றதை நாங்கள் பார்க்க ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் எனக்கே இப்போ பார்க்கவே ஆசையாக இருக்குது, பார்க்க பார்க்க தான் பிடிக்குமென்ற மாதிரி வந்து பார்த்தா இப்போ திரும்ப திரும்ப வந்து பார்க்க உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுக்குள்ள வந்து பார்த்தா இதுக்குள்ள மாவுள் வச்ச மாதிரியே தெரியல. இந்த ஜாயிண்ட் ஒன்றும் கண்டுபிடிக்கிற கஷ்டமாக கிடக்கு. இந்த மாவுள் அப்படி மற்றது இந்த காலை எப்படி வச்சாலும் அந்த ஜாயிண்ட்டு கிட்டே ஒரு சடக்கல் கிடக்கு, ஒன்றுமே இல்லை. அப்படி தான் மாவுள் வச்சு கிடக்கு. இந்த இதில் தான் ஜாயிண்ட் வருதுச்சு. கையை ஒட்டிடும் போல இருக்கு. இந்த உங்களுக்கு இதில் பார்த்தா கூட அங்கே ஜாயிண்டே தெரியல. அப்போ இதுக்கு பேஸ்டே வைக்க தேவையில்லை. அப்படியா நிலைமையில வேலை இந்த நீட் இருக்குது. மற்றது இதில் வந்து குறை வேலையில் இந்த மேசன் வேலையில் வந்து இந்த கட்டுகள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, இங்கே செஞ்சு கொண்டு. மற்றது அங்கால பாத்ரூமுக்குள்ளே வேலை செஞ்சு கொண்டு இருக்கணும். இதுகளும் வந்து ஃபுல்லாக செய்யாமல் தான் இருந்தது. கடும் நீட்டாக எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இது வந்து உண்மையாக அவங்களுக்கும் வந்து பிடிக்கும். இப்படின்னு சொன்னால் ஒரு வேலை ஒன்று வீடு எல்லாருக்கும் இருக்கிறவங்க வாழ்கிறவங்களுக்கும் முக்கியமாக வீடு இருக்கும். வீட்டில் ஒரு வேலையை உடைச்சி செய்வாங்க, புதுசாக செய்வாங்கன்னு என்னென்ன பிளானில் செய்யலாம்ன்றது யோசிக்க இதையும் பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும். ரைட், இந்த பிளானில் செய்யலாமா இல்லை அந்த பிளானில் செய்யலாமான்னு சொல்லுது. நீங்கள் கூடிய ஒரு இதில் இருந்தால் சொல்லலாம், இப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னு ஒரு இதன்படி செய்யலாம். மற்றது அவங்க மேசனாக்களுக்கு தான் இன்றைக்கு இந்த அடு அடுப்பு திருத்துற வேலையும் இருக்கான அது அவங்க கூடிய வேலைக்கு இன்னும் முடியலை. உள்ளுக்குள்ளே எல்லாம் நின்றாங்கால எல்லாம் கண்டோடுக்கெல்லாம் பிணைஞ்சு கொண்டு இருக்கணும். என்னென்னு தெரியல, அதை பார்த்தா தான் தெரியும். அந்த ஒன்று போய் பார்க்கல தானே. அப்போ பாத்ரூமுக்குள்ளே பார்ப்போம் என்ன மாதிரி செஞ்சு கொண்டு இருக்கணுன்றது.
இது பாத்ரூம் கதவுக்கு பூசி கொண்டிருக்கிறோம். அது தெரியும், பூ பூசி கொண்டிருக்கிறோம். அப்படி இங்கே ஃபுல்லாக அடைச்சாச்சு. நாங்கள் வேலை நடந்து கொண்டிருக்கோம். அதுக்கு அந்த பக்கத்தால் பார்க்குறோம். இதுக்கு நாங்கள் மாவு வைக்கல, எங்களுக்கு நேரம் இல்லாதபடியால் இதில் கொஞ்சம் குட்டி அடிச்சுமே எங்களுக்கு. ஆ
இந்த பூச்சிக்கு
ஓகே, என்ன வேலை முடியுதோ?
ஆக்கலாம் ஆக்கலாம்
ஆ ஏன் பக்கே
சொல்லுங்க, நான் சொல்லுவேன் மாட்டேன்.
ஆக்களை நிற்கிற இடம் காணாது. நிற்கிற மூணு பேர் நிற்கிறோம்.
நீ இவ்வளோ கஷ்டம்.
சரி,
நீ இந்தா.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இனி வந்து நாங்கள் அந்த இதுக்குள்ள அந்த அறைக்குள்ள வந்து மாவுள் பதிக்கிறாங்க. அதான் எங்களுக்கு அந்த முன் வாசல் தலை மாவு அந்த பக்கத்தில் அதுக்குள்ள வந்து மாவுள் பதிக்கிறதுக்கு ஒரு டிசைன் ஒன்று நாங்கள் போட வேணும். தனியாக பிளேன் மாவுலாம் வைக்கிறது. ஆனால் அதுக்குள்ள ஒரு சின்ன நாள்னாலும் ஒரு டிசைன், ஒரு ஹோலுக்கு ஒரு டிசைன் மாதிரி வைக்கணும். அப்போ அதுக்கு தான் நீ இதை வச்சு போட்டு நான் பிளான் பண்ண போகிறோம். அதாவது நானும் கோவும் சேர்ந்து பிளான் பண்ணணும். அந்த கோவுக்கு வந்து நேரி உழைவு, உண்மையிலேயே அவங்க நேரி உழைவோடு தான் இப்போ நிற்கிறான். ஆனால் சொல்லியிருந்தான் இதோட வேலையை கொஞ்சம் நிப்பாட்டி ஏழாம கிடக்குன்னு சொல்லி. ஆனால் அவன் ஏழாம இருக்குன்னு சொல்கிறான். வேலைன்ற அவசரத்தை நினச்சி செய்ய வேண்டிய சூழ்நிலையாக கிடக்குது. ஓகே, அப்படி இருக்க இதை முடிச்சு கொண்டு அந்த பிளானை பார்ப்போம் என்ன. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த ஒரு அதே மாதிரி ஒரு ரூமுக்கு தான் நாங்கள் வந்து மாவுள் வைக்க போகிறோம். அதாவது இந்த வெள்ளை மாவுலாம் இப்போ இதுக்கு வந்து இப்படி ஒரு டிசைனை போடுறதுக்கு ஆயத்தப்படுத்தினாங்க. அதே மாதிரி நடுவுக்கு அந்த பக்கம் எங்களுக்கு வாசல்லன்றபடியால் அதில் ஒரு வித்தியாசமான ஒரு ஹோலை மாதிரி ரெண்டு நட்சத்திரம் மாதிரி போடுவோம்ன்றது தான் நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பிளான் பண்ணணும் மேடம். நானும் கோவம் இருந்து பிளான் பண்ணினோம். பிளான் பண்ணி போட்டு சும்மா ஒவ்வொன்றே ஒரு மாதிரி பெப்ப கீறி பார்த்தோம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்குவது தெரியாது தட்டு தெளிவாக. இதில் வந்து பாருங்க, இப்போ நட்சத்திரம், அதாவது நீங்கள் இந்த நட்சத்திரத்தை பார்க்கணும்னு சொன்னால் முதல்ல இது வந்து ஒரு முழு மாவுள், இது வந்து ஒரு முழு மாவுள். அப்போ இதில் வந்து நாலு மாவுள் அடங்கி இருக்குது. இந்த நாலு மாவுள் கிடைக்கையுமே வந்து இதில் வந்து தனியாக ஒரு கருப்பு நட்சத்திரம் வரும். இந்த கருப்பு நட்சத்திரத்தில் தான் வந்து நாலு மாவுள் மண்டைக்கு வடிவாக இருக்கும்னு சொல்லி ஒரு கதைச்சு பார்த்தோம். ஓகே இருக்கும் மோமடா அண்டைக்கு கோளுக்கு அந்த அறைக்குள்ள நல்லா இருக்கும், மூணு ரூமுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தேன், அதுக்குள்ளே இருந்து இதில் வந்து நட்சத்திரம் மூளை மூலையாக வருதுண்டேக்க பிறகு நான் சொன்னேன், இதில் இருந்து இப்படி ஒரு பிளான் ஒன்று போடுவோம். அதான் இந்த கோல். இது இந்த நட்சத்திரம் வந்து இதுக்கும் இதுக்கும் தொடுக்கிற மாதிரி இருக்கும், தொடுக்காது, பார்வைக்கு இருக்கும். அப்படி இந்த இதில் வந்து பார்த்தா உங்களுக்கு விளங்க மாட்டேங்கிறேன், மறைக்கிறது நினைக்கிறேன். இதில் இருந்து இப்படி வருது. அதே மாதிரி தான் இதில் இருந்து வர நட்சத்திரத்துக்கும் இந்த வெள்ளையில் கருப்பு பீஸ் வரும், கருப்பு துண்டு பீஸ். அதே மாதிரி நாலு மூளைக்கும் இந்த முன்மூளை, அடுத்தது இந்த மூளை கீறி இருக்கிறோம். அப்புறம் இதை பார்த்துட்டு அப்புறம் கோ சொன்னான், கோவுண்ட சொன்னான், இது கிளைம் உண்டு கட்டிங்காக போடுவோம், ஒரு கருப்பு துண்டு ஒன்று போடுவோம். அது பிளான். அது நாங்கள் நாலு நாலு மாவுளையும் வந்து கருப்பாக வச்சிருக்கிறோம், கருப்பாக வச்சிருக்கிறோம். நல்ல வடிவாக இருக்கணும். ஆனால் வேலைப்பாடு கொஞ்சம் சரியான கூடவாக இருக்கும். இப்போ நான் கீறிக்கொண்டிருக்கேன், சில என்ன மறந்து போட்டோம் என்ன செய்கிறதுன்றதை. அதை முக்கியமான வீடியோ எடுக்கிறோம். என்னென்னா இது எங்களுக்கு வந்து நாளைக்கு இந்த வீடியோ கூட பார்த்துட்டு என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்க மாட்டேது. கீறிக்கொண்டிருக்கவே என்ன பிளானில் சொன்னாங்கன்றதை டீ குடிக்கிற நேரத்துக்கு மறந்து போட்டோம். ஓகே, அப்படி இருக்கிறதா வீடியோ. அதுக்குள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளுக்கு ஒரு டைமண்ட் ஒன்று வருது. இந்த டைமண்டும் இதோட தொடுக்கிற மாதிரி, இந்த இப்படியே தொடுக்கிற மாதிரி. அப்போ இந்த பிளானை வந்து சரியான முறைக்கு செஞ்சுருக்கிறோம். அப்போ உழவு மூக்கி இதில் வர அந்த கருப்பு கழிவு, அதாச்சும் இந்த கருப்பில் வெளியில் கழிவாக வச்சுருக்கிறோம். இந்த கழிவுக்குள்ளே தான் ஒரு டிசைன், அதாச்சும் வந்து மூளைக்கையாக திரும்புறது, இதில் இருந்து வர மூலையாக திரும்பணும்னா அது என்ன பிளானில் வெட்டலாம் என்ற யோசனை எங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அது வந்து வித்தியாசமாக இதில் செய்யலாம்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் பார்ப்போம். பார்த்துட்டு வேறு மாதிரி செய்யணும்னா செய்வோம். இந்த பிளானில் என்னை பார்த்தா நல்ல வடிவாக இருக்கணும், வேலை நீட்டாக இருக்கணும், நறுக்காக இருக்கணும்னா இந்த கணக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும் என்ற ஒரு இது. ஓகே, அப்போ நீங்களும் இதை பற்றி யோசிங்கோ. நீங்கள் யோசிக்க யோசிச்சு கொண்டிருக்கிறீங்கள நான் போய் டக்குன்னு கம்சி ஏற்றணும், ஏற்றி கொண்டு வரேன். என்ன ஓகே, கம்சி ஏற்றி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன் நான். ஏன் குளிக்கிறேன்?
என்னது?
ஏன் குளிக்கிறாய்? ஓகே, அப்படியே கம்சியை ஏற்றி கொண்டு நான் இங்கே வந்துட்டேன். இதில் வந்து பார்த்து கொண்டு போவோமா? அப்படியே கம்சி? ஆ அப்படியே அப்படியே மோனிக்காயை ஏற்றி கொண்டு வந்துட்டேன்.
வழியா இருக்கு.
மோனிகா எப்படி இருக்கு? ஆ என்ன நல்லா இருக்கு?
மோனிகாமா?
ஏ நல்லா இருக்கு, வீடு நல்லா இருக்கும்.
வீடு வீடு கிச்சன் நல்லா இருக்கு.
ஆ கம்சிக்கு எது பிடிச்சிருக்கு? இந்த டிசைன் பிடிச்சிருக்கு கம்சிக்கு?
ம்.
ஆ
ஓ.
மோனிகா? ஓ அப்போ என்ன?
கருப்பு கலர் எங்க படிக்க போறீங்க?
ம்
இந்த இந்த கருப்பு
சரி, அப்போ நாங்கள் விளக்கிடுவோம். என்ன போவோமே? எல்லாம் ஓகே என்ன பார்த்துட்டீங்க? என்ன என்ன
இல்ல, நான் பார்க்கணும்
என்ன
பார்க்கணும்.
மோனிகாமா எங்க போகணும் மோனிகா?
சரி மோனிகா போவோமே. மோனிகா கிச்சனுக்கு ஓடிக்கொண்டு. என்ன எது எது நீ போட்டிருக்க சட்டை மாதிரி கிடக்கு மோனிகா.
நல்லா இருக்கு. வலுவழுப்பு இது.
ம் நீ போட்டிருக்க சட்டையும் இந்த மாவுள முறையும் மாதிரி கிடக்கு பற்றி.
ஆ எவன் இல்ல,
ம்
இந்த வெள்ளை எப்படி இந்த கருப்பு கழுவட்டும்?
ம் பாத்ரூமுக்கு எல்லாம் வேலை செஞ்சோன்றிருக்கணும்.
பாத்ரூமுக்கு
அங்கே பாத்ரூம்
அப்பப்போ பாத்ரூம் போடுவீங்க.
பாத்ரூம் கதவு போடுறதுக்கும் ஜால அங்காளுக்கும் கதவு, அதேமாதிரி இஞ்சாலையும் கதவு.
இது கழுவு எங்கள் ஊட்ட இதுக்கெல்லாம் கல்லு போகணும்.
ம் ம் என்னது உதா இது எப்படி இருக்குது டிசைன்?
இந்த இதுதான் மாதிரி இருக்கும்.
இது விளங்குது அதில் கீறி இருக்கிற டிசைன் உங்களுக்கு எது?
எனக்கு தெரியுமே.
கோலம் போட்டு கோலம் போட்டு டிசைன்
ஆ உதாரணங்கட முன் முகப்புக்கு வேறு மோனிக்க வடிவாக இருக்கும் இந்த டிசைன்
குட்டி.
நல்லா இருக்கு ஹம்சி.
இது அந்த வீட்டை பார்த்துட்டு இந்த டிசைன் இந்த டிசைன்
ஆ அழிஞ்சிடும் விடு ஹம்சி, வடிவாக இருக்கும் அது.
ம், இதுக்கு என்ன மாவு?
ஆ
இது என்ன செய்ய போறீங்க? மாவு போட்டு போறீங்க இது?
ஓ கருப்பு கருப்பு இது வேறு அந்த டிசைனுக்கு
எனக்கு இந்த கருப்பு கலர் பிடிச்சிருக்கா? கழுப்பு
இதுலயும் ஓ, இதுல மட்டுமா?
இதில் எல்லாம் கொள்ளு அதுக்குள்ள அதான் இங்கே கீறி கொண்டிருக்கு.
எல்லாமே மாவு. அப்ப அதுக்கு அதுக்குள்ள மாவு
ஆ இங்கே மாவு காணும் எல்லாத்துக்கும் மாவு இல்லாண்ணா. சரி வாங்க நாங்கள் வெளுக்கிடுங்க போவோமே.
உன்னோட விக்கிரகம்.
ஓகே அங்கே வீட்டை போகிறோம், போயிட்டு பார்ப்போம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உண்மையாக எனக்கு என்னென்று தப்பன் இருந்ததுன்னே தெரியல. ஏண்டா இங்கே வந்து இப்போ இன்றைக்கு கொஞ்சம் மழமைப்பாவும் மழை வார மாதிரி இருக்குது.
மழை தூரி கொண்டிருந்தது.
யாழ்ப்பாணம் எல்லாம் நல்ல மழையாமன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே நல்ல மழை என்று யாழ்ப்பாணத்தில் இருக்கிற என்னோட வேலை செய்கிற அண்ணால் ஃபோன் பண்ணி சொன்னார். அப்படி கதைக்கும் பொழுது நல்ல மழையடா, இங்கே தான் வேலையில் வந்து மாட்டுப்பட்டு போய் நிற்கிறேன்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்து மழை வரப்போது மாதிரி இருக்குது. சாடியாக தூர்து என்ன கம்சி ஏற்றி கொண்டிருக்கு, மழை தூரி கொண்டிருக்குது.
ஓ,
அப்படி இருக்க நாங்கள் அங்கே போயிருந்தோம். வேலை செய்கிற உடனே பார்த்துருப்பீங்க. நீ உங்களுக்கும் அது ஒரு சிந்திக்கக்கூடிய மாதிரி. இப்போ ஒவ்வொரு வேலையும் செய்ய எல்லாருமே வீடு கட்டுறவங்கள தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் வாழும் பொழுது நாங்கள் வீடு கட்ட வேணுமென்றதை நினைச்சிருப்பீங்க. நினைக்க இப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் ஒரு சிந்தனை என்ன உங்களை நீங்களும் சிந்திச்சு பாருங்க. நாங்கள் இந்த செய்கிற பிளான் சரியா இருக்குமா இல்லையான்றதை உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கூட்டிக் கொண்டு போனது அப்படி இருக்க ஹம்சி மோனிகாக்கள் வந்து நின்று கொண்டு தங்களே வந்து எடுத்து கொடுக்க கூட்டிக் கொண்டு போங்க வேலை செய்யறதுல பார்ப்போம்னு சொல்லி. அப்போ நான் உண்மையிலேயே கூட்டிக் கொண்டு போனேன். அப்போ அவைகளுக்கு வந்து என்னன்னு சொல்றது, ரைட் நான் நெட் கேட்டோடனே கூட்டிக் கொண்டு போனான் தானே என்ற ஒரு சிந்தனை யோசனையில நான் கூட்டிக் கொண்டு போனேன். கூட்டிக் கொண்டு போனது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நான் கூட்டிக்
போட்டிருந்த பார்க்க வடிவா இருந்தேன்.
நல்லா இல்ல.
அந்த வீடு வந்து உண்மைக்குமே என்ன சொல்றது, முதல்ல பார்க்க இந்த கிச்சனுக்குள்ள மாவுள் போட்டு கிடந்துச்சு. இப்போ அவைகளுக்கு அந்த சின்னாக்கள் தானே என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி உண்மையிலேயே விவரம் தெரியாது. அப்படி இருக்க அவளை கூட்டி கொண்டு நான் கூட்டி கொண்டு போகாமல் நான் வந்திருந்தா இங்க என்ன வந்து சாப்பிட்டுருப்பீங்க என்ன என்ன
நான் முன்னமே கேட்டேன், நண்பா வீட்டை போனீங்கன்னா கூட்டிட்டு போக.
அந்த வீட்டை காட்டி கொண்டு கூட்டி கொண்டு காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி எங்க சும்மா ஏன் கூட்டி கொண்டு போவான்ன்றதுல நானும் டைமோட இல்லாததுல இந்த இன்றைக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக போயிட்டு கூட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி. ஓகே அப்படி இருக்க இந்த வீடியோ வந்ததோடு நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் எங்களுக்கு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.
பாய்.